ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கத்தாரில் அல்பிதா பார்க்கில் எக்ஸ்போ நடந்துகிட்ருக்கு. அங்கேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இந்த இன்டர்நேஷ்னல் ஜோன் இருக்குது. இங்கே எக்ஸிபிஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே எனக்கு ஃபஸ்ட்டு அட்ராக்ட் ஆனதே இங்கே இருக்கிற நிறைய ஃப்ளவர்ஸ் தான். ஏன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிறைய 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 ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு. சில கண்ட்ரீஸோட நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் கூட இங்கே எக்ஸிபிஷனில் வச்சுருந்தாங்க. இந்த போர்டில் எந்தெந்த கண்ட்ரீஸ்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க அண்ட் எந்தெந்த கண்ட்ரீஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்ற மேப் வந்து என்ட்ரன்ஸ்லேயே கொடுத்துருந்தாங்க. நான் உள்ளே என்ட்ரு ஆகும்போது இந்த மேப் பார்க்காம தான் போனேன். ஏன்னா என்னோடய ஃபஸ்ட் அட்ராக்ஷனே இந்த ஃப்ளவர்ஸ் தான் இருந்தது. ஸோ இதை வேடிக்கை பார்த்துட்டே நான் போயிட்டேன். ஓகே, நம்ம கண்ட்ரி எங்கே இருக்கோன்னு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம், கிடைக்கவே இல்லை. மற்ற கண்ட்ரீஸ் எல்லாமே இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் போய் நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். காற்று ரொம்ப சூப்பராகவே அடிச்சது. கத்தாரில் ஃபர்ஸ்ட் டைம் ஒரு 12 ஓ கிளாக்கில் வெயில் இல்லாமல் நல்ல கிளைமேட் இருந்துச்சுன்னா அது அன்னைக்கு தான். பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கிற கண்ட்ரீஸோட கல்ச்சர் பேஸ்டான திங்ஸை இந்த மாதிரி ரூம் செட் பண்ணி அதில் டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. இதை பார்த்ததும் இது என்ன புகை மூட்டமாக இருக்கே அப்படின்னு தான் கிட்ட போனோம். அது என்னென்னா காற்றுல வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணிகிட்டு இருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற குட்டி குட்டி பிளான்ட்டுக்கெலாம் காற்று மூலியமாகவே தண்ணி போகிற மாதிரி பண்ணியிருந்தாங்க. இங்கே செட் பண்ணியிருந்த சில பிளேசஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. இதை பார்க்கும்போது தான் எனக்கு என்னவோ நம்ம ஊரை பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வாழை மரம் நான் பார்த்தேன். வீடியோ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அளவுக்கு காற்றடிக்குதுன்னு. கத்தார் எப்போவுமே ஹாட்டாக இருக்குன்னு சொல்லிகிட்டு இருந்தேன்னா அன்னைக்கு இந்த வெதரை ரொம்பவே என்ஜாய் பண்ணேன். ரொம்ப ரேராக வளரக்கூடிய சில செடிகளெல்லாம் கூட அவங்க இங்கே வளர்த்து அதை டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இதை பார்க்கும்போது எனக்கு சேவ் பிளான்ட்ஸ் அப்படி தான் சொல்லணும்னு தோணுச்சு. அண்ட் கத்தாரில் இருக்கிற வெயிலுக்கு இவ்வளோ பிளான்ட்ஸையும் ஒரே பிளேஸில் அவங்க மெயின்டைன் பண்ணியிருக்கிறது ரொம்பவே சூப்பராக இருந்தது. அண்ட் இந்த ஸ்டாச்சு எந்த கண்ட்ரியோட ஸ்பெஷல் அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த கார் சுவிட்சர்லாண்டில் ஃபேமஸ் நினைக்கிறேன், அதனால டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. இவ்வளோ தூரம் சுற்றியும் இன்னும் இந்தியாவை காணுமேப்பா அப்படின்னு டக்குன்னு திரும்பும் போது தான் இந்தியாவோட ஃப்ளாக் இருந்துச்சு. பட் என்ன அசோக சக்கரம் வேறு கலரில் இருக்கேன்னு கிட்ட ஃப்ரண்ட்டில் போய் பார்க்கும்போது தான் தெரியுது அந்த கண்ட்ரியோட நேம் நிகர், அது இந்தியா கிடையாதுன்னு. ஓகே, அதுக்குள்ளே போய் பார்ப்போமேன்னு பார்த்தோம். அந்த கண்ட்ரியோட சில பெயிண்டிங்ஸ், அப்புறம் ஹேண்ட் ஃபேன், அப்புறம் சில ஸ்பைசஸ் அதெல்லாம் கூட பாட்டிலில் வச்சு அவங்க சேல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இது மாதிரி தான் மற்ற கண்ட்ரீஸோட மினி டென்ட்லேயும் அவங்க கண்ட்ரீஸ் பேஸ்டான சில விஷயங்களை அவங்க டிஸ்பிளே பண்ணியிருப்பாங்க. பட் எல்லாத்தையும் எங்களால் கவர் பண்ண முடியல. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். டாடா.